சிவலிங்கம்னாலே பல விஷயமா சொல்றோம், சிவலிங்கம்னாலே பல விஷயமா பாக்குறோம், பல்வேறு மாதிரி பாக்குறோம் சிவலிங்கத்தை. ஆனா இவர் எவ்வளவு அழகா சொன்னாரு, தெள்ள தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம்னா அப்ப தெளிவு உடையவர்களுக்கு தான் ஜீவன் சிவலிங்கம் என்று புரியும். தெளிவில்லாதவர்கள் சிவனை ஒரு மனிதனாகவும் சிவலிங்கம் ஆண்குறி பெண்குறி என்றும் அறிவில்லா மூடர்கள் பலவிதமாய் பேசும் வண்ணம் இருக்கும் பட்சத்துல திருமந்திரத்துல ரொம்ப அழகா சிவலிங்கம்னா என்னன்னு அப்படியே படிப்படியாக விளக்கி கொண்டு வருவார். நாம் அதை இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் திருமந்திரம் சொல்லிய சிவலிங்க தத்துவம். அப்ப திருமந்திரத்துல இவர் சொல்லக்கூடிய சிவலிங்க தத்துவத்தை பார்க்கலாம். அகார முதலாய் அனைத்துமாய் நிற்கும், உகார முதலாய் உயிர் பெய்து நிற்கும், அகார முகாரம் இரண்டும் மறியில் அகார முகாரம் லிங்கமதாமே. அகார முதலாய் அனைத்துமாய் நிற்கும், உகார முதலாய் உயிர் பெய்து நிற்கும், அகார உகாரம் இரண்டும் மறியில் அகார உகாரம் லிங்கம் அதாமே. அகாரம்னு சொல்லக்கூடியது எங்கும் வியாபித்து நிற்கின்றது, உகாரம்னு சொல்லக்கூடியது அதிலிருந்து முளைத்தெழுந்து உயிர் பெய்த செய்கின்றது. அகாரம் உகாரம் இது ரெண்டுமே உங்களுக்கு என்னன்னு புரியலனா இந்த அகாரமும் உகாரமும் தான் லிங்கமாகி நிற்கின்றது. இந்த எல்லா சாவர சங்கமத்துல லிங்கமாக விற்றிருக்கக்கூடியதுதான் இந்த அகாரம் உகாரம். ஆறும் மரியார் அகாரம் அவன் என்று பாரும் உகாரம் பரந்திட்ட நாயகி. யாருக்கும் தெரியாதுப்பா, அகாரம்னா அவன், உகாரம் என்றால் நாயகி. அதாவது அகாரம் என்றால் சிவம், உகாரம் என்றால் சக்தி. தாரம் இரண்டும் தரணி முழுவதுமாய் மாறி எழுந்திடும் ஓசையதாமே. தாரம் இரண்டும் தரணி முழுவதுமாய், இந்த இரண்டும் கலந்து இந்த அண்ட சராசரம் எங்கும் ஓசையின் பிம்பமாக எழும்பி நிற்கக்கூடியதற்கு பெயர்தான் லிங்கம் அல்லது சிவலிங்கம். இது சிவம் சக்தின்னு சொல்லக்கூடிய இரு பொருள் ஒன்றோடு ஒன்று கலந்து அணுவியல் கோட்பாட்டின் ரீதியாக நாம் இன்னைக்கு பெரும் வெடிப்புன்னெல்லாம் பார்க்கிறோம்ல, அப்படி ஒண்ணு நடக்கணும்னா அதற்கு உள்ளக்கு ஊடுருவறதுக்கு ஒரு சக்தி வேண்டும்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய அணுவியல் உலைக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சக்தியாக விற்றிருக்கக்கூடியது இறைவன். அவன் அகாரம் உகாரம் என்று விற்றிருக்கான் சிவன் சக்தின்னு. இந்த இரண்டும் கலந்துதான் இந்த அண்ட சராசரமே உருவாயிருக்கு நாதமாக. நாதத்திலிருந்து தானே பெருவெடிப்புன்னு நம்ம படிக்கிறோம். அப்ப அதே நாதத்திலிருந்து தான் இவை தோன்றியது. அந்த நாதத்தின் உள் இருக்கக்கூடிய அகாரமும் உகாரமும் லிங்கம்.
மேலும் சொல்றார், சக்தி சிவமாம் லிங்கமே தாவரம், சக்தி சிவமாம் லிங்கமே சங்கமம், சக்தி சிவமாம் லிங்கம் சதாசிவம், சக்தி சிவமாகும் தாவரம் தானே. இந்த தாவர சங்கமத்துல, தாவர சங்கமம்னா இந்த அண்ட சராசரம் யாவும் நிறைந்து இருக்கக்கூடியது இந்த சக்தியும் சிவமும் தான். இந்த சக்தியும் சிவமும் தான் இங்கு சங்கமித்திருக்கின்றது. இந்த சக்தியும் சிவமும் தான் இங்கு சதாசிவமாக இருக்கின்றது. இதே சக்தியும் சிவமும் தான் இங்கு எல்லாமுமாக எழுந்தருளி இருக்கின்றது. அப்ப அது என்ன நாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இரு காது துளைகளையும் மூடுனா கூட உங்களுக்குள்ள ஓ அப்படின்னு ஒரு சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த சத்தம் தான் எங்கும் வியாபித்து இருக்கு. அந்த ஓங்கார பிரணவம் தான் அகார உகாரத்திலிருந்து உற்பத்தி ஆனது. அந்த பிரணவத்தோடு அதிலிருந்து வந்து அந்த பெருவெடிப்புன்னு நடக்கிறப்ப அங்கேருந்து வரக்கூடிய சோதியின் கலக்கத்தாலதான் இந்த அண்ட சராசரமே உருவாகுச்சு. எப்படின்னு கேட்டா, அயன்மால் ருத்ரன் ஈசன் மகேசன் பலந்தரும் ஐமுகன் பரவிந்து நாதம் கலந்தரும் சக்தி சிவன் வடிவாகி பலந்தரும் லிங்கம் பராநந்தியாமே. அப்ப இந்த ஐம்பூதங்களால உருவாகப்பட்டது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவம்னு சொல்லக்கூடிய ஐம்பெரும் பூதங்களும் இந்த சங்கமத்திலிருந்து தோன்றி அதிலிருந்து சிவம் சக்தியின் வடிவின் ரூபமாக கலந்து இந்த அண்ட சராசரமே உருவானுச்சு. இது யார் மீது ஆணை? நந்தீஸ்வரர் மீது ஆணை. நந்தி தேவர் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன். நந்தி தேவர் அவருடைய குருநாதர். நந்தி தேவர் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன், இது சத்தியம்.